புகழ்ச்சியை எதிர்பார்ப்பவர்கள் உண்மையிலேயே பரிதாபத்துக்குரியவர்கள், சமூகத்துக்கு ஆபத்தானவர்கள் என்றே சொல்ல வேண்டும். யாராவது நம்மை புகழ வந்தால் அவர்கள் மட்டில் அதிக கவனத்தோடு நடந்து கொள்ள நம்மை பயிற்றுவிப்போம். அதிகாரத்தில் இருப்பவர்கள், பண அந்தஸ்து உடையவர்கள் நாணயம் மிக்க எதிரியை கூட பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் எப்போதுமே துதிபாடும் ஆட்கள் மட்டில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மனதில் பதிப்போம். சுயத்தை இழந்து பரிதாபமாய் அடுத்தவரை புகழ்ந்து வாழ்வதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? உண்மையை பேசி தனது சொந்த காலில் நின்று நிம்மதியாக வாழ்வது வாழ்க்கையா? மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் அடுத்தவரை பாராட்டி வாழ வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருப்பவர்கள் வாழ்ந்து பயன் என்ன, வாழாதிருந்தென்ன? இந்த கேள்விகளையெல்லாம் நம்முள் எழுப்பி பார்த்து அத்தகைய வாழ்க்கை வாழாது இறைவன் விரும்பும் வாழ்க்கை வாழ நம்மை பயிற்றுவிப்போம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் புகழ்ச்சியை எதிர்பார்த்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.